சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரியப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் களமிறக்கப்பட்டுள்ள 5000 படையினர். டாவோஸ் மாநாட்டுக்காக பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். டெலமோனில் போலி காவலர் கைது, மக்களை எச்சரிக்கும் ஜூரா கண்டோனல் காவல்துறை. ஷுவிட்ஸ் கண்டோனில் போலி வங்கி அழைப்புகள் மூலம் 2.5 லட்சம் பிராங்க் மோசடி. சூரிச் பாராளுமன்றம் பண பரிவர்த்தனை கட்டாய முன்மொழிவை நிராகரிப்பு. லங்கென்தால் சரக்கு ரயில் நிலையத்தில் மின்சாரம் தாக்கி 14 வயது சிறுவன் உயிரிழப்பு. சுவிட்சர்லாந்து இரவு விடுதி தீ விபத்து, 24 வயது பணிப்பெண்ணின் மரணம் உறுதி. சுவிட்சர்லாந்துக்கு புதிய பயண எச்சரிக்கையா? பிரிட்டன் அரசின் விளக்கம் எதிர்பார்ப்பு. சுவிட்சர்லாந்தில் 5 ஆண்டுகளுக்குள் வெளியேறும் ஐரோப்பிய குடியேற்றர்கள், புதிய தகவல்.
எவ்ளோ காலம்தான் பழைய வீட்லயே வாழ்க்கைய ஓட்டுவீங்க? உங்கள் பழைய வீட்டையும் பழைய சமையல் அறையையும் புதிதாக மாற்றும் நேரம் வந்தாச்சு.
ஆமாம், நவீனமும் தரமும் நிறைந்த வீட்டை உருவாக்க சுவிஸில் இருக்கவே இருக்கிறது மாடர்ன் ஹவுஸ் GmbH.
எமது சேவையால் இனிமேல் உங்கள் வீட்டில் எல்லாமே புதுசுதான். குறைந்த செலவு, அதிக தரம், நம்பிக்கையான நம்மவர் நிறுவனம்
மாடர்ன் ஹவுஸ் GmbH நிறுவனம்.
நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் குடியேறும் ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்தவர்களில் பாதிக்கு மேற்பட்டோர் 5 ஆண்டுகளுக்குள் நாட்டை விட்டு வெளியேறுகிறார்கள் என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. வெளிநாட்டவர்கள் ஒருமுறை வந்தால் நிரந்தரமாகவே சுவிட்சர்லாந்தில் தங்கி விடுகிறார்கள் என்ற வாதத்தை முன்வைத்து வலதுசாரி சுவிஸ் பீப்புள்ஸ் பார்ட்டி 10 மில்லியனுக்கு இல்லை என்ற முன்முயற்சியை நியாயப்படுத்தி வரும் நிலையில் இந்த புள்ளி விவரம் அந்த வாதத்துக்கு மாறான நிலைப்பாட்டை காட்டுகிறது. சுவிஸ் எம்ப்ளாயர்ஸ் அசோசியேஷனின் தலைமை பொருளாதார நிபுணர் பேட்ரிக் ஸ்வாட் கெல்லர் தெரிவித்ததாவது, ஆண்டுதோறும் சுமார் 30,000 ஐரோப்பிய குடியேற்றர்கள் சுவிட்சர்லாந்தை விட்டு தங்களது சொந்த நாடுகளுக்கு திரும்பிச் செல்கின்றனர். குறிப்பாக 5 ஆண்டுகள் நிறைவடைந்தவுடன் ஐரோப்பிய ஒன்றியத்தைச் சேர்ந்த குடியேற்றர்களில் 50% பேர் வெளியேறி விடுகின்றனர். 10 ஆண்டுகள் கழிந்த நிலையில் மொத்தமாக 60% ஐரோப்பிய ஒன்றிய குடிமக்கள் சுவிட்சர்லாந்தை விட்டு சென்று விடுவதாகவும் அவர் கூறினார். இந்த வெளியேற்றங்களுக்கான முக்கிய காரணங்களில் சுவிட்சர்லாந்தின் உயர்ந்த வாழ்க்கை செலவுகள் மற்றும் சமூகத்தில் முழுமையாக இணைவதில் ஏற்படும் சிரமங்கள் முக்கியமானவை என சுட்டிக்காட்டினார். அதிக வாடகை, மருத்துவ செலவுகள், காப்பீட்டு கட்டணங்கள் மற்றும் அன்றாட செலவுகள் பலருக்கு நீண்டகால வாழ்வை கடினமாக்குகின்றன.
அதேவேளை மொழி தடைகள் மற்றும் சமூக ஒருங்கிணைப்பு சிக்கல்கள் சில குடியேற்றர்களை தாய் நாட்டிற்கு திரும்பும் முடிவுக்கு கொண்டு செல்கின்றன. இந்த தரவுகள் சுவிட்சர்லாந்தில் வெளிநாட்டு குடியேற்றம் நிரந்தரமாக அதிகரித்துக் கொண்டே போகும் என்ற பொதுவான அரசியல் வாதங்களுக்கு மாறாக குடியேற்றம் ஒரு இயக்கமுள்ள செயல்முறை என்பதையும் பலர் தற்காலிக வேலை மற்றும் அனுபவத்திற்காக மாத்திரமே நாட்டில் தங்குகிறார்கள் என்பதையும் வெளிப்படுத்துகிறது. சுவிட்சர்லாந்து குடியேற்ற நிலவரம், ஐரோப்பிய குடியேற்றர்கள், வாழ்க்கை செலவு, ஒருங்கிணைப்பு சவால்கள் போன்ற தலைப்புகளில் இந்த தகவல் முக்கியமான பின்னணியை கொடுக்கிறது. சுவிட்சர்லாந்து தொடர்பாக பிரிட்டன் அரசு புதிய பயண எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளதாக சுவிஸ் ஊடகங்களில் கடந்த சில நாட்களாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. குறிப்பாக சிறிய அளவிலான திருட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ளதை காரணம் காட்டி பிரிட்டன் பயணிகள் கூடுதல் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அந்த செய்திகளில் கூறப்படுகிறது. சுவிஸ் ஊடகங்கள் மேற்கோள் காட்டியுள்ள பிரிட்டன் அரசின் பயண அறிவுறுத்தலில் ஜெனீவா நகரம் தொடர்பான எச்சரிக்கை முக்கியமாக இடம்பெற்றுள்ளது. அதில் ஜெனீவா விமான நிலையம் மற்றும் ஜெனீவாவுக்கு வரும் அத்துடன் செல்லும் ரயில்களில் சிறிய திருட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக பைகளை பறித்தல், பிக் பாக்கெட்டிங், திடீர் கொள்ளை போன்ற குற்ற செயல்களை தவிர்க்க பயணிகள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்றும் விமான நிலையங்கள், ரயில் நிலையங்கள் மற்றும் கூட்டம் அதிகம் இருக்கும் இடங்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் இந்த அறிவுரை புதிதல்ல என்பதே தற்போதைய முக்கிய அம்சமாகும். இதேபோன்ற எச்சரிக்கைகளை பிரிட்டன் அரசு கடந்த சில ஆண்டுகளாகவே சுவிட்சர்லாந்து பயணிகளுக்கு வழங்குகிறது. இது குறித்து 2024 ஆண்டிலேயே ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தன. அதனால் தற்போது வெளியான தகவல்கள் உண்மையில் புதிய பயண எச்சரிக்கை அல்லது ஏற்கனவே நடைமுறையில் உள்ள ஆலோசனைகளின் மீள் உரையா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த குழப்பத்தை தெளிவுபடுத்தும் வகையில் சம்பந்தப்பட்ட ஊடகங்கள் பிரிட்டன் வெளிநாட்டு அலுவலகத்திடம் விளக்கம் கோரியுள்ளன. சுவிட்சர்லாந்துக்கு எதிராக எந்த புதிய அல்லது கூடுதல் பயண எச்சரிக்கையும் சமீபத்தில் வெளியிடப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்யும் பதிலை தற்போது எதிர்பார்த்து வருகின்றன. சுவிட்சர்லாந்து பொதுவாகவே பாதுகாப்பான நாடாக கருதப்பட்டாலும் ஐரோப்பாவின் பெரிய நகரங்களில் போலவே சுற்றுலா பயணிகள் அதிகம் வரும் இடங்களில் சிறிய குற்ற செயல்கள் இடம்பெறுவது வழக்கமான ஒன்றாக உள்ளது. எனவே பயணிகள் அடிப்படை பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகளை கடைபிடிப்பது அவசியம் என்பது பிரிட்டன் அரசின் நீண்டகால ஆலோசனையாக இருந்து வருகிறது. இருள், மழை மற்றும் சாலையில் உருவாகும் ஒளி பிரதிபலிப்புகள் காரணமாக சாலை போக்குவரத்து நிலைமைகள் அனைவருக்கும் அதிக சவாலானதாக மாறுகின்றன. இத்தகைய சூழலில் பாதசாரிகள் எளிதில் கவனத்திற்கு வராமல் போகும் அபாயம் அதிகம் இருப்பதாக கண்டோன்ஸ் போலீசாய் சூரிச் எச்சரிக்கை விடுத்தது. அதனால் வாகன ஓட்டிகள் வழக்கத்தை விட அதிக கவனத்தோடு செயற்பட வேண்டியது அவசியமாகும். இரவு நேரங்களிலும் மழை காலத்திலும் இருண்ட நிற உடைகள் அணிந்திருக்கும் பாதசாரிகள் வாகன ஓட்டிகளின் பார்வைக்கு தாமதமாகவே தெரிவார்கள். இதனை தவிர்க்க வெளிச்சம் பிரதிபலிக்கும் உடைகள் அல்லது சிறிய விளக்குகளை பயன்படுத்துவது பாதுகாப்புக்கு உதவியாக இருக்கும் என போலீசார் அறிவுறுத்துகின்றனர். இதன் மூலம் வாகன ஓட்டிகள் பாதசாரிகளை முன்கூட்டியே கவனிக்க முடியும். பாதசாரிகள் சாலையை கடக்கும் போது, குறிப்பாக பாதசாரி கடப்பாதையில் நுழைவதற்கு முன் சிறிது நேரம் நின்று வாகன ஓட்டிகளோடு பார்வையை தொடர்பை ஏற்படுத்தி தங்களை அவர்கள் கவனித்துக் கொள்கிறார்களா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முன்னுரிமை இருந்தாலும் கூட பாதுகாப்பு உறுதி செய்த பிறகே சாலையில் இறங்குவது மிக முக்கியம் என போலீசார் நினைவூட்டுகின்றனர். அதே நேரத்தில் வாகன ஓட்டிகள் பாதசாரி கடப்பாதைகளின் அருகில் மேலும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். எப்போது வேண்டுமானாலும் ஒருவர் சாலையை கடக்கலாம் என்ற எதிர்பார்ப்போடு வாகனத்தை இயக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறிய கவனக்குறைவுகளே பெரிய விபத்துகளுக்கு காரணமாக மாறக்கூடும் என்பதையும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இருள் மற்றும் மழை போன்ற சூழ்நிலைகளில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதும் பொறுமையும் சிறிதளவு நட்பான அணுகுமுறையும் சாலை பாதுகாப்பை அனைவருக்கும் மேம்படுத்தும் என சூரிச் கண்டோனல் போலீசார் தெரிவிக்கின்றனர். இத்தகைய பொது கவனமும் ஒத்துழைப்பும் விபத்துகளை தவிர்ப்பதற்கு உதவியாக இருக்கும் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடக்கும் உலக பொருளாதார மன்றம் மாநாடு இந்த ஆண்டு ஜனவரி நடுப்பகுதியில் இடம்பெறவுள்ள நிலையில் அதனை முன்னிட்டு சூரிச் விமான நிலையத்தில் விமான போக்குவரத்து கணிசமாக அதிகரிக்க உள்ளது. உலகின் பல நாடுகளைச் சேர்ந்த அரசியல் தலைவர்கள், பொருளாதார வல்லுநர்கள் மற்றும் நிறுவன தலைவர்கள் பெரும்பாலும் சூரிச் விமான நிலையம் வழியாகவே டாவோஸுக்கு பயணம் செய்வதால் இந்த நாட்களில் கூடுதல் விமான இயக்கங்கள் இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. WEF 2026 மாநாடு ஜனவரி 19 திங்கட்கிழமை தொடங்கி ஜனவரி 23 வெள்ளிக்கிழமை வரை இடம்பெறும். மாநாட்டுக்கு முன்பாக மாநாட்டு நாட்களில் மற்றும் அதன் பின்னரும் தனியார் வணிக ஜெட்கள், அரசு தலைவர்கள் பயன்படுத்திய விமானங்கள் மற்றும் அரசியல் பாதுகாப்பு காரணங்களுக்காக அதிகரிக்கும் ஹெலிகாப்டர் பயணங்கள் காரணமாக மொத்தமாக சுமார் 1000 கூடுதல் விமான இயக்கங்கள் இடம்பெறும் என ஃப்ளூகாஃபன் சூரிச் மதிப்பிட்டுள்ளது. பலர் தங்கள் பயண திட்டங்களை கடைசி நேரத்தில் உறுதி செய்வதும் விமானங்களை நிறுத்துவதற்கான இடங்கள் குறைவாக இருப்பதும் காரணமாக இந்த எண்ணிக்கை ஒரு கணிப்பாகவே தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில நாட்களில் இரவு 11:30க்கு பிறகு விமான இயக்கங்கள் இடம்பெறக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. முந்தைய ஆண்டுகளைப் போலவே இந்த ஆண்டும் ஜெட் ஏவியேஷன் நிறுவனம் சூரிச் விமான நிலைய நிர்வாகத்தோடு இணைந்து WEF விருந்தினர்களுக்கு சஸ்டைனபிள் ஏவியேஷன் ஃபியூவல் பிளெண்ட் எனப்படும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த எரிபொருளை பயன்படுத்தும் வசதியை வழங்குகிறது. இது விமான போக்குவரத்தின் கார்பன் வெளியீட்டை குறைக்கும் முயற்சியின் ஒரு பகுதி. விமான நிலையத்தின் மேற்கு பகுதி மற்றும் ஓபர்கிளாட் பகுதியிலும் பிரபலமான விமான காட்சி இடங்கள் உள்ளன. இதே நேரத்தில் மூன்றாம் தரப்பு நிறுவனங்கள் மூலம் சிறப்பு WEF சுற்றுப்பயணங்களும் நடத்தப்படுகின்றன. இதன் மூலம் ஜனவரி 18 ஞாயிற்றுக்கிழமை பொதுமக்கள் வழிகாட்டி சுற்றுப்பயணங்கள் மற்றும் விமான நிலைய சுற்றுலா பயணங்கள் இடம்பெறாது. WEF மாநாட்டை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகரிப்பதால் சில நேரங்களில் பார்வையாளர் வசதிகளில் தற்காலிக கட்டுப்பாடுகள் அல்லது மூடல்கள் அமுல்படுத்தப்படலாம். இதில் விமான நிலைய வேலிக்கருகே உள்ள ஸ்பாட்டர் இடங்கள் பாதிக்கப்படலாம். இருப்பினும் இந்த பாதுகாப்பு நடைமுறைகள் பயணிகள் சேவைகளில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது என்றும் விமான நிலையத்திற்கான வருகை புறப்பாடு வழிகள் மற்றும் பயணிகள் செயல்முறைகள் வழக்கம் போலவே இருக்கும் என்றும் விமான நிலைய நிர்வாகம் உறுதி செய்துள்ளது.
சுவிட்சர்லாந்தில் உள்ள ஒரு இரவு விடுதியில் ஏற்பட்ட கொடிய தீ விபத்தில் 24 வயதுடைய பெண் பணிப்பெண் ஒருவரும் உயிரிழந்தது தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானது. இந்த தீ விபத்தில் மொத்தமாக 40 பேர் உயிரிழந்ததாக ஏற்கனவே தெரிவிக்கப்பட்ட நிலையில் இந்த புதிய தகவலானது சம்பவத்தின் பயங்கரத்தை மேலும் வெளிப்படுத்தியுள்ளது. இந்த விபத்து சுவிட்சர்லாந்து முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த நிலையில் தீ விபத்து ஏற்படுவதற்கு சில கணங்களுக்கு முன்பு எடுக்கப்பட்ட காணொலி மற்றும் புகைப்படங்களின் அடிப்படையில் தலைக்கவசம் அணிந்திருந்த அந்த இளம் பெண்ணும் உயிரிழந்தவர்களில் ஒருவர் என்பது தெரிய வந்தது. உயிரிழந்தவர் சியானா பனீனா என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் அந்த இரவு விடுதியில் பணிப்பெண்ணாக பணியாற்றி வந்ததாகவும் சம்பவ இடத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் காட்டப்பட்ட போது விடுதி உரிமையாளர்கள் அவரை தெளிவாக அடையாளம் காட்டியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டாகஸ் அன்சேகார் செய்தித்தாளில் வெளியான விசாரணை பதிவுகளின்படி தீ விபத்து ஏற்படும் முன் எடுக்கப்பட்ட புகைப்படங்களிலும் காணொலிகளிலும் சியானே பனீனா மத்தாப்புகள் பொருத்தப்பட்ட 2 ஷாம்பெயின் போத்தல்களை கையில் பிடித்தபடி ஒரு சக ஊழியரின் தோள்களில் அமர்ந்திருப்பது பதிவானது. அந்த நேரத்தில் விடுதியின் கூரை தீப்பிடிப்பதற்கு முன்பாகவே இந்த காட்சிகள் எடுக்கப்பட்டதாக விசாரணை தரப்பினர் கூறுகின்றனர். இந்த சம்பவம் குறித்து விரிவாக கருத்து தெரிவித்த ஜாக் மற்றும் ஜெசிகா மொரெட்டி ஆகியோர் சியானே பனீனாவின் கடைசி நிமிடங்கள் அந்த மாலையில் நடந்த முழு பயங்கரத்தையும் பிரதிபலிப்பதாக கூறியுள்ளனர். மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் நிறைந்த ஒரு தருணம் சில நொடிகளில் பெரும் துயரமாக மாறியிருப்பது இந்த தீ விபத்தின் கொடூர தன்மையை உணர்த்துவதாக அவர்கள் கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்து இரவு விடுதி தீ விபத்தானது சியானே பனீனா, சுவிஸ் தீ விபத்து விசாரணை, இரவு விடுதி பாதுகாப்பு போன்ற முக்கிய விசை பதங்கள் இந்த சம்பவம் தொடர்பான செய்திகளில் தற்போது கவனம் பெறுகின்றன. இந்த விபத்துக்கான காரணங்கள் மற்றும் பாதுகாப்பு குறைபாடுகள் குறித்து அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை நடத்துகின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக 30 ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் AK gold jewellery. இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. சுவிட்சர்லாந்தின் பெர்ன் கண்டோனில் உள்ள லாங்கன்தால் சரக்கு ரயில் நிலையத்தில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஏற்பட்ட விபத்தில் 14 வயதுடைய இளைஞர் ஒருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதே விபத்தில் மற்றொரு இளைஞர் லேசான காயங்களோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கண்டோன்ஸ் போலீசாய் பெர்ன் வழங்கிய தகவலின்படி 2026 ஜனவரி 13 செவ்வாய்க்கிழமை அதிகாலை 2:20 அளவில் லாங்கன்தால் சரக்கு ரயில் நிலையத்தில் விபத்து ஏற்பட்டதாக தகவல் கிடைத்துள்ளது.
முதற்கட்ட விசாரணைகளின் அடிப்படையில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு சரக்கு ரயிலின் மீது 2 இளைஞர்கள் ஏறியதாக தெரிய வந்தது. அந்த நேரத்தில் அவர்களில் ஒருவரை மேலே உள்ள மின் கம்பிகளிலிருந்து ஏற்பட்ட மின் வெளிச்ச அலைகள் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் அவர் கடுமையான காயங்களுக்கு உள்ளாகி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். உயிரிழந்தவர் பெர்ன் கண்டோனில் வசித்து வந்த 14 வயதுடைய எரித்ரியா நாட்டைச் சேர்ந்த சிறுவன் என்பது உறுதியானது. மற்றொரு இளைஞர் லேசான காயங்களுக்கு உள்ளாகி சம்பவ இடத்திலேயே முதற்கட்ட சிகிச்சை அளிக்கப்பட்ட பின்னர் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவரது உடல்நிலை தற்போது சீராக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து பெர்ன் கண்டோனல் காவல்துறையோடு இணைந்து ஆம்புலன்ஸ் சேவை, பெர்ன் பல்கலைக்கழக சட்ட மருத்துவ நிறுவனம், பெர்ன் கண்டோன் கேர் டீம், லாங்கென்தால் தீயணைப்பு படை, SBB railway பணியாளர்கள் மற்றும் எம்என்தால் ஓபரார்கவ் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தின் அதிகாரிகள் ஆகியோர் சம்பவ இடத்தில் பணியாற்றினர். இந்த விபத்து எந்த சூழ்நிலையில் ஏற்பட்டது, பாதுகாப்பு விதிமுறைகள் மீறப்பட்டதா என்பதை கண்டறிய பெர்ன் கண்டோனல் காவல்துறை விரிவான விசாரணையை தொடங்கியது. ரயில் நிலையங்கள் மற்றும் மின்சார வசதிகள் உள்ள பகுதிகளில் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய அவசியத்தை இந்த சம்பவம் மீண்டும் நினைவூட்டுவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சூரிச் கண்டோனில் உள்ள வணிக நிறுவனங்கள் கட்டாயமாக ரொக்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விதிமுறை அமுல்படுத்த தேவையில்லை என சூரிச் கண்டோனல் பாராளுமன்றம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பாக குடிமக்கள் முன்வைத்திருந்த முன்மொழிவு கண்டோனல் கவுன்சிலில் வாக்கெடுப்புக்கு வந்த நிலையில் அதற்கு வெறும் 8 வாக்குகள் மாத்திரமே கிடைத்ததால் அந்த முன்மொழிவு நிராகரிக்கப்பட்டுள்ளது. சமீப மாதங்களாக சூரிச் நகரிலும் கண்டோனிலும் ரொக்கம் பயன்பாடு குறித்து விவாதங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. குறிப்பாக சூரிச் ஆர்ட் மியூசியம் மற்றும் பிரதான ரயில் நிலையத்தில் இடம்பெறும் கிறிஸ்துமஸ் சந்தை ஆகியவை ஒரு காலத்தில் பணமில்லா கட்டண முறையை மாத்திரமே ஏற்றுக்கொள்வதாக அறிவித்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. பொதுமக்களின் எதிர்ப்பை தொடர்ந்து அந்த முடிவு பின்னர் திரும்ப பெறப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பின்னணியில் வணிக நிறுவனங்கள் கட்டாயமாக ரொக்க பணத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை மீண்டும் அரசியல் விவாதமாக மாறியது. ஆனால் டிஜிட்டல் கட்டண முறைகள் அதிகரித்து வரும் சூழலில் வணிகர்களுக்கு தேர்வு சுதந்திரம் இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை பெரும்பான்மையான அரசியல் பிரதிநிதிகள் ஆதரித்தனர். இதன் விளைவாகவே அந்த குடிமக்கள் முன்மொழிவு நிராகரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை தேசிய அளவில் இதற்கு ஒத்ததான ஆனால் தனித்துவமான மற்றொரு முன்மொழிவு தற்போது அரசியல் மேடையில் உள்ளது. அதில் சுவிட்சர்லாந்து அரசு ரொக்கப்பணம் பொதுமக்களுக்கு எப்போதும் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் சுவிஸ் பிராங்க் நாட்டின் தேசிய நாணயமாக தொடர்ந்து பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த தேசிய முன்மொழிவு மார்ச் 8ஆம் தேதி இடம்பெறவுள்ள மக்கள் வாக்கெடுப்பில் தீர்மானிக்கப்பட உள்ளது. சுவிட்சர்லாந்தில் டிஜிட்டல் கட்டண முறைகள் வேகமாக வளர்ந்தாலும் ரொக்கம் தொடர்பான விவாதம் சமூக, அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியாக தொடர்ந்து முக்கியத்துவம் பெற்றே வருகிறது. சூரிச் பாராளுமன்றத்தின் இந்த முடிவு வணிக சுதந்திரம் மற்றும் நுகர்வோர் உரிமைகள் இடையிலான சமநிலையை பிரதிபலிப்பதாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் ஸ்விட்ஸ் கண்டோனில் கடந்த ஒரு வாரத்தில் போலி வங்கி அழைப்புகளை பயன்படுத்தி மோசடிக்காரர்கள் சுமார் 2,50,000 சுவிஸ் பிராங்குகளை அபகரித்துள்ளனர். இதையடுத்து கண்டோன்ஸ் போலீசாய் ஸ்விட்ஸ் பொதுமக்களுக்கு தீவிர எச்சரிக்கை விடுத்துள்ளது. இவ்வகை போலி வங்கி அழைப்புகள் தற்போது மீண்டும் அதிகரித்து வருவதாக காவல்துறை கூறுகிறது. இந்த மோசடி முறையில் குற்றவாளிகள் தொலைபேசி மூலம் பாதிக்கப்பட்டவர்களை தொடர்பு கொண்டு தங்களை வங்கி ஊழியர்களாக அறிமுகப்படுத்திக் கொள்கின்றனர்.
உங்கள் வங்கிக் கணக்கில் அனுமதியில்லா பணப்பரிமாற்றம் இடம்பெற்றுள்ளதாகவும் வெளி நபர்கள் கணக்கிற்குள் நுழைந்திருக்கலாம் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். மேலும் கூடுதல் நிதி இழப்புகளை தவிர்க்க வேண்டும் என்ற பெயரில் கணினியில் ஒரு வைரஸ் ஸ்கேன் மென்பொருளை உடனடியாக பதிவிறக்கம் செய்ய வேண்டும் என பாதிக்கப்பட்டவர்களை வற்புறுத்துகின்றனர். ஆனால் அந்த மென்பொருளானது உண்மையில் ஒரு தொலைநிலை கட்டுப்பாட்டு மென்பொருளாக இருப்பதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதை நிறுவியவுடன் மோசடிக்காரர்கள் பாதிக்கப்பட்டவர்களின் கணினி மற்றும் இ-பேங்கிங் கணக்குகளுக்கு நேரடி அணுகலை பெறுகின்றனர். அதன் பின் பாதிக்கப்பட்டவர்களை இ-பேங்கிங் கணக்கில் உள்நுழைய சொல்லி வழி நடத்துகின்றனர். இ-பேங்கில் உள்நுழைந்ததும் கணினி திரை இருண்டுவிடும் வகையில் மாற்றப்பட்டு பல்வேறு தொழில்நுட்ப அறிவிப்புகள் காட்டப்படுகின்றன. இதே நேரத்தில் தொடர்ச்சியான தொலைபேசி உரையாடல்களினால் பாதிக்கப்பட்டவர்களின் கவனத்தை சிதறடிக்கின்றனர். இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி மோசடிக்காரர்கள் வங்கி கணக்குகளின் முழு கட்டுப்பாட்டையும் கைப்பற்றி பெரும்பாலும் கணக்கில் இருக்கும் பணத்தை சில பிராங்குகள் மாத்திரமே மீதம் இருக்கும் வரை காலி செய்து விடுகின்றனர். இந்த சம்பவங்களை தொடர்ந்து வங்கிகள் ஒருபோதும் தங்கள் வாடிக்கையாளர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மென்பொருள் நிறுவுமாறு கேட்காது என்றும் அறியாத நபர்களின் அறிவுறுத்தலின்படி எந்த ஒரு மென்பொருளையும் நிறுவக்கூடாது என்றும் காவல்துறை வலியுறுத்தியது. அதேபோல் வங்கி உள்நுழைவு விவரங்கள் அல்லது பாதுகாப்பு குறியீடுகளை யாரிடமும் பகிரக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சந்தேகம் ஏற்படின் உடனடியாக அழைப்பை நிறுத்தி வங்கியின் அதிகாரப்பூர்வ தொலைபேசி எண்ணை பயன்படுத்தி நேரடியாக தொடர்பு கொள்ள வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோசடி ஏற்பட்டதாக சந்தேகம் இருப்பின் உடனடியாக காவல்துறையில் புகார் அளிக்க வேண்டும் என்றும் இதுபோன்ற சந்தேகமான அழைப்புகளை பெற்றவர்கள் அல்லது பாதிக்கப்பட்டவர்களை முன்வந்து தகவல் வழங்க வேண்டும் என்றும் ஷுவிட்ஸ் கண்டோனல் காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக விரிவான விசாரணைகள் தற்போது இடம்பெறுகின்றன. சுவிட்சர்லாந்தின் ஜூரா கண்டோனில் உள்ள டெலமோண்ட் நகரில் வார இறுதியில் போலி காவலராக நடித்து மோசடி செய்த நபர் ஒருவர் மீண்டும் கைதானார். அவர் ஏற்கனவே பொதுமக்களிடமிருந்து பணத்தை பறித்திருந்ததாகவும் கைது நேரத்தில் அந்த திருடப்பட்ட பணம் அவரிடம் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து கண்டோன்ஸ் போலீசார் ஜூரா பொதுமக்களுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்து அதிக கவனத்தோடு இருக்குமாறு கேட்டுக்கொண்டது. கடந்த வார இறுதியில் ஆஜுவா பகுதியில் உள்ள கூர்ஜெனே, பொரந்த்ருய் மற்றும் பள்ளத்தாக்கு பகுதியில் உள்ள ரோஸ்மாசோன், டெலமோன், கூர்தெத்தல் ஆகிய இடங்களில் போலி காவலர்கள் மூலம் மோசடி செய்ய முயற்சிக்கப்பட்டதாக பலர் ஜூரா கண்டோனல் காவல்துறைக்கு தகவல் அளித்தனர். இதையடுத்து உடனடியாக பெரிய அளவிலான காவல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக டெலமோனில் ஒரு சந்தேக நபர் கைதானார். அவரிடம் சமீபத்தில் திருடப்பட்ட பணம் இருந்தது உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அரசு வழக்கு தரப்பு இந்த விவகாரம் குறித்து விசாரணை ஆரம்பித்தது. இந்த வகை மோசடிகள் தொடர்ந்து இடம்பெறுவதால் காவல்துறை மீண்டும் ஒருமுறை பொதுமக்களை எச்சரிக்கிறது. குறிப்பாக மூத்த வயதுடையவர்கள் அதிகமாக இலக்காக கொள்ளப்படுவதால் குடும்பத்தினரும் உறவினர்களும் அவர்களிடம் கூடுதல் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சந்தேகம் ஏற்பட்டால் உடனடியாக 117 என்ற அவசர எண்ணில் ஜூரா கண்டோனல் காவல்துறையை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறை ஒருபோதும் குடிமக்களின் வீட்டுக்கு வந்து வங்கி அட்டைகள் அல்லது பணத்தை பெற்று செல்லாது என்பதையும் அவர்கள் நினைவூட்டுகின்றனர். தொலைபேசியில் யாராவது அவசர நிலை அல்லது அழுத்தம் கொடுத்து பேசினால் உடனே அழைப்பை துண்டிக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் தனிப்பட்ட விவரங்கள், வங்கி தகவல்கள், அட்டைகள் அல்லது பின் குறியீடுகளை தொலைபேசியில் பகிரக்கூடாது.
ஜூரா கண்டோனில் பணிபுரியும் உண்மையான காவலர்களிடம் புகைப்படத்தோடு கூடிய அடையாள அட்டைகள் இருக்கும் என்றும் அடையாளம் தெரியாத நபர்களிடம் பணம், வங்கி அட்டைகள் அல்லது மதிப்புள்ள பொருட்களை ஒப்படைக்க கூடாது என்றும் காவல்துறை வலியுறுத்தியது. அவசர நிலை என்ற பெயரிலோ அல்லது மன அழுத்தம் கொடுத்து வற்புறுத்தினாலும் எந்த கோரிக்கைக்கும் இடம் கொடுக்க வேண்டாம் என்றும் சந்தேகமான சூழ்நிலைகளை உடனடியாக 117 என்ற எண்ணில் காவல்துறைக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் ஜூரா கண்டோனல் காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த எச்சரிக்கை போலி காவலர் மோசடிகளால் ஏற்படும் நிதி இழப்புகளை தவிர்க்கும் நோக்கில் மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் இடம்பெறவுள்ள உலக பொருளாதார மன்ற மாநாட்டை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் கடுமையாக வலுப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு மாநாட்டுக்கென சுமார் 5000 படையினர் நிலைநிறுத்தப்பட்டுள்ளனர். இது கடந்த ஆண்டை விட சுமார் 600 பேர் அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படையினர் முக்கிய உட்கட்டமைப்புகளை பாதுகாப்பது, மாநாட்டுக்கான தளவாட ஆதரவு வழங்குவது மற்றும் வான்வழி பாதுகாப்பை உறுதி செய்வது போன்ற பணிகளில் ஈடுபடுவர். குறிப்பாக ஹெலிகாப்டர் மற்றும் விமான கண்காணிப்பு உள்ளிட்ட வான்வழி பாதுகாப்பு நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அதேபோல் மாநாட்டு காலத்தில் ட்ரோன் பயன்பாட்டுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு WEF மாநாடு ஜனவரி 13 முதல் 29 வரை இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் முக்கிய அரசியல் தலைவர்கள், பொருளாதார வல்லுநர்கள் மற்றும் பன்னாட்டு நிறுவனங்களின் தலைமை நிர்வாகிகள் இதில் பங்கேற்க உள்ளதால் பாதுகாப்பு மிக உயர்ந்த முன்னுரிமையாக கருதப்படுகிறது. இந்த மாநாட்டில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பங்கேற்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே அமெரிக்க விமானப்படையின் சரக்கு விமானம் ஒன்று ஏற்கனவே சூரிச் விமான நிலையத்தில் தரையிறங்கியுள்ளது. அந்த விமானத்தில் அதிபர் பயன்படுத்துவதற்கான கவச பாதுகாப்பு வாகனங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. வேர்ல்டு எக்கனாமிக் போரம் மாநாடு ஒவ்வொரு ஆண்டும் டாவோஸில் இடம்பெறுவது வழக்கமானதாக இருந்தாலும் உலகளாவிய அரசியல் சூழல் மற்றும் முக்கிய தலைவர்களின் பங்கேற்பு காரணமாக இந்த ஆண்டின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மிகவும் கடுமையானதாக இருப்பதாக சுவிட்சர்லாந்து அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். டாவோஸ் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் வசிக்கும் மக்களும் பயணிகளும் பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்தளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.